வணக்கம், என் பேர் தீபாங்க. நான் ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் பூசாரியூர் பகுதியில் கடந்த ஏழு வருடமாக Deepa beauty care and make over வந்து ரன் பண்ணிட்டு வரேங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மட்டும் இல்லாமல் பிற மாவட்டங்களில் வந்தும் பிரைடல் மேக்கப் வந்து குறைந்த பட்ஜெட்டில் பேக்கேஜில் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. மற்ற பக்கம் கம்பேர் பண்ணுறத விடவே நம்ம ரொம்ப குறைவான பட்ஜெட்டில் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம வந்து bridal makeup, H D makeup, air brush makeup, puberty function, baby shower function எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நல்ல முறையில் மேக்கப் வந்து பண்ணி தந்துட்டுருக்காங்க. நம்ம இது இல்லாமல் சாரீ ஃப்ரீ ப்ளீட்டிங்கும் நல்ல முறையாக பண்ணி தந்துட்டுருக்காங்க. வீட்லேயே வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாரீ வந்து நம்ம வாங்கிக்கிறோங்க. இதோட நாங்கள் வந்து பிரைடல் மெஹந்தி, ஆர்ட் மெஹந்தி, அரபிக் டிசைன்ஸ்லாம் நல்லபடியாக வீட்லேயே வந்து பண்ணி தரோங்க. இதோட நாங்கள் கல்யாண மாலைகள், வரவேற்பு மாலைகள், நிச்சய மாலைகள், வீட்டுக்கு தேவையான புதுமனை புகுவிழா இதுக்கெல்லாம் தேவையான மாலைகள்லாம் வெளியில் தரதை விடவே ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வந்து நாங்கள் வந்து பண்ணி தந்துட்டுருக்கோங்க. நாங்கள் வீட்டில் இருந்தே பண்ணுறதுனால உங்களுக்கு இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் வந்து நாங்கள் வந்து பண்ணி தந்துட்டுருக்கோம். நீங்கள் வந்து ஒரு வாட்டி நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். இல்லாட்டி என்னோட கான்டாக்ட் நம்பர் தரேன், நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணி தே பேக்கேஜோட டீட்டெயிலாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வெளியில் நீங்கள் கம்பேர் பண்ணுறதை விட நம்மக்கிட்ட எல்லாமே லோ பட்ஜெட் பேக்கேஜ் தாங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். நேரில் வர முடியாதவங்க கண்டிப்பாக கான்டாக்ட் நம்பர் தரேன், நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெளிவான பேக்கேஜ் டீட்டெயிலாம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னோட இன்ஸ்டா பேஜ் பார்த்தீங்கன்னா Deepa make over ninety four ninety செவனுங்கிறத follow பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு மேக்கப்ஸ்லாம் இருக்கும், நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பார்க்கலாம். என்னோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா six three seven double nine six two five nine two. கண்டிப்பாக தீபா மேக் ஓவர் அண்ட் பியூட்டி கேரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸை நாங்கள் தரோம். கண்டிப்பாக உங்களுக்கு வெளியில் கம்பேர் பண்ணுறத விடவே ரொம்ப லோ காஸ்ட்டில் பண்ணி தரோங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். ஓகேங்க, நன்றி, வணக்கம்.